சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள். வணக்கம் சார். thiruparankundram பிரச்சனை அப்படின்றது இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களினுடைய கவனத்தையும் வந்து பெற்றிருக்குன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயமா இது பார்க்கப்படுது. thiruparankundram மலை பிரச்சனை அப்படின்றது இன்றைக்கு தொடங்கினது கிடையாது. அது கடந்த வருடமே வந்துட்டு அந்த கந்தூரி விழாவுல இருந்தே வந்து தொடங்கின பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. கந்தூரி விழா அப்போ அரசாங்கம் என்ன முடிவெடுத்தாங்க, அந்த பிரச்சனையை பற்றி முதல்ல சொல்லுங்க சார்.
அதாவது கடந்த ஆண்டு நவம்பர் இறுதி வாரத்தில் ராஜபாளையத்திலிருந்து வந்த சில இந்து மற்றும் இஸ்லாமிய குடும்பங்களை சேர்ந்தவங்க அவங்க நேர்த்தி கடனுக்காக thiruparankundram மலையில் உள்ள shikandar dharga நிர்வாகத்துக்கு சொந்தமான தர்காவில் ஆட்டை வெட்டி கந்தூரி விழா செய்வதற்காக வரும்போது thiruparankundram காவல் ஆய்வாளர் madurai வீரன் என்பவர் அவர்களை தடுத்து காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் ஆடெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு எழுதி வாங்கிட்டு இனிமேல் வரக்கூடாதுன்னு அனுப்பி விட்டார். அதுக்கப்புறம் சரியாக ஒரு மாதம் கழித்து டிசம்பர் 25ஆம் தேதி மறுபடியும் madurai மேலூர் பக்கத்துல இருந்து அரிட்டாப்பட்டி பகுதியிலேருந்து ரெண்டு இந்துக்களும் இஸ்லாமியர்கள் சேர்ந்து தான் போகிறாங்க. அப்பயே அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்ஸ்பெக்டரு madurai வீரன் அவங்கள அனுமதிக்கலை. இப்போ அங்கே உள்ள பள்ளிவாசல் தரப்புல இருந்து அங்கே உள்ள இஸ்லாமியர்கள், அங்கே உள்ள இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாரும் அதை கேள்வி எழுப்புறாங்க, என்ன உத்தரவு வச்சு தடுக்கிறீங்க அப்படின்னு. அவர் உத்தரவு இருக்கு உத்தரவு இருக்குன்னு சொல்றாரு, ஆனால் எதுவுமே சொல்லல. அதற்கு பிறகு இந்த பிரச்சனையை சங் பரிவாரம் பேச்சு அவங்க போராட்டம் பண்றாங்க, தொடர்ந்து இப்படி இன்ஸ்பெக்டர் பண்றாருன்னு. அதை கையில் எடுத்துக்கொண்டு சங் பரிவாரம் அமைப்பை சேர்ந்தவர்கள் இப்போ புதுசா ஆடு கோழி வெட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதையை உருவாக்கி அதோட இணைச்சு சிக்கந்தர் மலைன்னு thiruparankundram மலையை மாற்ற முயற்சி பண்றாங்க என்று பொய்யான ஒரு செய்தியை, கற்பனையான ஒரு செய்தியை பரவ விட்டு சமூக வலைத்தளங்கள்ல பரப்புறாங்க. அதன் தொடர்ச்சியாக ஒரு பதற்றமான சூழ்நிலை வருது. பிப்ரவரி 4ஆம் தேதி thiruparankundram கோயில் முன்பாக மலையை காப்போம் போராட வாங்க என்று இந்து முன்னணி அழைப்பு விடுக்கிறது. 144 அங்கு போடும் சூழல் உருவாகிறது. மலை தொடர்பாக தீர்ப்புகள் தொடர்பாக பிரிவு கவுன்சில் மொத்தமாக எங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்ற வகையான பல்வேறு தவறான கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகிறது. ஹெச்ராஜா பேசுறாரு. இப்போ நாங்கள் madurai யில் உள்ள மத நல்லிணக்க கூட்டமைப்பு சார்பில் 40 அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அந்த தீர்ப்புல என்ன இருக்கு, உண்மை என்ன, யாருக்கு என்னென்ன உரிமை இருக்கு எல்லாத்தையும் நாங்கள் விளக்கி சொன்னோம். ஆனால் உள்ளூர் மக்கள் யாரும் அந்த பிரச்சாரத்துக்கு பலியாகவில்லை. ஆனால் பிப்ரவரி 4ஆம் தேதி வெளியூர்ல இருந்து நிறைய பேரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அவர்களை காவல்துறை கைது செய்தது. இன்னைக்கு கோயிலுக்குள்ள போய் பிஜேபி கொடியோட போய் பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லி கலவரம் பண்றாங்க.
அன்றைய தினம் நீதிமன்றத்தில் 144 சேலஞ்ச் பண்ணி வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு இப்போது thiruparankundram மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்கக்கூடிய நீதிபதி ஜெயச்சந்திரன் தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வருகிறது. அங்கே வந்து நாங்கள் ஒரு போராட்டம் மட்டும் பழங்கானத்தத்தில் பண்ணிக்கிறோம், thiruparankundram த்துல கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய பழங்கானத்தத்தில் பண்ணிக்கிறோம் என்று கேட்டு நீதிமன்றம் அதை அனுமதித்து அன்றைய தினம் போராட்டம் நடந்துச்சு. நீதிமன்றத்தில் அவங்க கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் வன்முறை தூண்டுற மாதிரியோ வேறு தவறாகவோ பேச மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துல கச்சிராஜா அதே கூட்டத்தில் thiruparankundram த்தை அயோத்தியாக மாற்றுவோம், இது தொடக்கம்தான், நீதிமன்றத்தில் நீ சொல்ற இல்ல இது அயோத்தியா மாறிடும்னு, இது தொடக்கம் தான், அது கண்டிப்பா மாறும், shikandar dharga வை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று பாபர் மசூதி பாணியிலே பேசினார். நாங்கள் உடனே அவர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யுங்கன்னு புகாரெல்லாம் கொடுத்தோம். காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. 2 FIR மட்டும் போட்டாங்க. கோயிலில் பூந்து கலவரம் பண்ணதுக்கும் ரிமாண்ட் பண்ணல, கச்சிராஜா மீதும் கைது நடவடிக்கை எதுவும் இல்லை, சிம்பிளா FIR போட்டு அப்படியே விட்டாங்க. அதனை தொடர்ந்து முருக பக்தர்கள் மாநாடு என்று சில மாதங்கள் கழித்து முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு நடத்துனாங்க. அதுலேயும் அரசியலில் மதத்தை கலக்கிறார்கள் என்று நாங்கள் புகார் அளித்து நீதிமன்றத்தில் இடையீட்டு மனு தாக்கல் பண்ணோம். அங்கு வந்து நீதிமன்றத்தில் இந்து முன்னணி சார்பில் நாங்கள் அரசியலே அந்த மாநாட்டில் பேச மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மாநாட்டில் நேர் எதிராக அரசியல் பேசி திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது என்றெல்லாம் சொல்லி அதுல முக்கியமாக ஒரு தீர்மானம் என்பது karthigai deebam thiruparankundram மலை உச்சியில் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி தீர்மானம் பண்ணோம். அதோட தீபத்தூண்லாம் கிடையாது, karthigai deebam ஏற்றுவோம்னு சொல்றாங்க. அந்த இன்னைக்கான பிரச்சனைக்கான இது முடிவு அப்பயே இருந்திருக்கு அப்படின்றது அதுல தெரியுது. நான் அதுல கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுல FIR வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று போட்ட வழக்கை விசாரணை கொண்டு வந்து சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது என்ற வழக்கை விசாரணை கொண்டு வந்து அந்த வழக்கு விசாரணை நடந்து 2 நீதிபதிகள் அதுல வந்து வெவ்வேறு கருத்து சொல்லி 3ஆம் நீதிபதிக்கு போய் இறுதியாக அதுல ஆடு கோழி வெட்டக்கூடாது, சிக்கந்தர் மலை என்று கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையாக உருவான ஒரு பிரச்சனைக்கு நீதிமன்றத்தை அங்கீகாரத்தை அவர்கள் பெற்றார்கள். நீதிமன்றத்தை அவர்கள் தொடர்ச்சியாக பகடைக்காக பயன்படுத்தினாங்க. அதோட அடுத்த கட்டம் தான் இன்னைக்கு இந்த karthigai deebam என்று வந்திருக்கிறது. இதான் இதோட ஹிஸ்டரி.
இப்போ நீங்க சொல்லும் போது சொன்னீங்க இல்லையா, அதாவது இஸ்லாமியர்கள் வந்து கந்தூரிக்காக போகும்போது madurai வீரன் அப்படின்ற காவல்துறை தான் வந்து அதை தடுத்து நிறுத்தினாங்கன்னு சொல்லி, அப்பவும் காவல்துறை வந்து தமிழக அரசு கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. அப்பவே வந்து அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்ல அது முன்னாடியே இருக்கக்கூடிய வழிபாடு தானே அப்படின்னு அவங்க ஏன் வந்து அப்போ அதை கேட்கல? தமிழக அரசு இப்போ கேக்குறாங்க, ஆனா அப்போ ஏன் வந்து இதை வளர விட்டாங்க? அப்ப வளர விட்ட ஆரம்ப புள்ளியே தமிழக அரசு அப்படின்ற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது காவல்துறை தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் காவல்துறையிலே அந்த அதிமுக ஆட்சி காலம் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் காவி சிந்தனை உள்ளவர்கள் ஏராளமா உருவாயிட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் அங்க இருக்க ஒரு செருப்பு கூட போட மாட்டார். thiruparankundram ஊர்ல நான் அப்படி, அது புனிதமான ஊர் அப்படின்னு சொல்லி ஒரு வேஷம் போட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி நபரை திட்டமிட்டு அங்க போடுறாங்க. உளவுத்துறையிலும் சங் பரிவார அமைப்புக்கு ஆதரவானவர்கள், காவி சிந்தனைக்கு ஆதரவானவர்கள் நிறைய இருக்கிறாங்க. இந்த ஆட்சி வரும்போதே நான் சொன்னோம், 10 ஆண்டுகளா அவங்க உள்ள வந்துட்டாங்க நிறைய. அவர்களை எல்லாம் சரியாக ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை டம்மி போஸ்ட்ல போடணும், சென்சிட்டிவான இடத்துல சரியான ஆட்களை போடணும்னு. அதை இந்த அரசாங்கம் செய்யவே இல்லை. அதற்கு பிறகு ஆடுகோழி பிரச்சனை தீவிரமான சூழலில் ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்தாங்க. ஆனாலும் அது போதாது, பிரச்சனை அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. ஆரம்பத்தில் தமிழக அரசு அதுல கோட்டை விட்டாங்க அப்படின்றது உண்மைதான். இந்த விமர்சனம் சரியானதான் நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ சிவில் கோர்ட்ல போயிட்டு இஸ்லாமியர்கள் வந்து நீங்க கந்தூரி வழிபாடு அங்க பண்ணிட்டு இருந்தீங்க, ஆண்டு ஆண்டு காலமா பண்றீங்க அப்படின்றத நிரூபிக்க சொல்லி நீதிமன்றத்துல ஜட்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா? அப்போ தமிழக அரசு தரப்புல இருந்து எந்த வாதமும் வைக்கலையா? இல்ல இது அங்க பண்ணக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு அப்போ வந்து அவங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா எதுவும் பண்ணலையா?
அதாவது தமிழக அரசின் சார்பில் மாவட்ட ஆட்சியர், கமிஷனர் எல்லாரும் சார்பில் ஆடு கோழி வெட்டுவது என்பது 100 ஆண்டுகளுக்கு மேலான மரபு அப்படின்னு அவங்க தரப்பு வாதத்தை வைத்தார்கள்.
ஓகே.
ஆனா அப்ப ஃபர்ஸ்ட் 2 ஜட்ஜிட்ட வரும்போது கோயில் தரப்புல தர்கா தரப்புக்கு எதிரான வாதத்தை வச்சுட்டாங்க. அங்க HRNCலையும் சங் பரிவார அமைப்பை சேர்ந்த ஒரு ஊடுருவிக்கான்ற உதாரணம் தான்.
ஓகே.
ஆனால் 2 நீதிபதிகளிடம் வந்து மாறி 3வது நீதிபதி வர்ற போது கோயில் தனது நிலைப்பாட்டை மாறிட்டு எங்கிட்ட கேட்காம, கமிஷனர்கிட்ட கேட்காம கவுண்டர் போன கேஸ்ல ஃபைல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிலைப்பாட்டை மாத்தினாங்க. ஆனால் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஆனா இப்போ HRNCல இருந்து காவல்துறை இப்ப எல்லாமே தமிழக அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. அப்போ பிரச்சனையை வந்து வளர்த்துட்டு இப்போ வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்னு சில இஸ்லாமியர்களே அந்த கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அவர்களுக்கு உங்களுடைய பார்வையில என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது காவல்துறையில், இந்து சமய அறநிலையத்துறையில் இப்படி பலரும் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். அது அனைத்து ஜாதி அர்ச்சகர் வழக்குல தெரியுது, சிதம்பரம் வழக்குல தெரியுது, இந்த பிரச்சனையில தெரியுது. குறிப்பாக HRNC துறையிலே வந்து ஏராளமான ஆட்கள் பிஜேபி RSS காரங்களுக்கு டாக்குமெண்ட் எடுத்து கொடுத்து அவங்களே வழக்கு போடுவாங்க. HRNC document எங்கிட்டு கொண்டு வந்து இப்படி செய்வாங்க. இப்படி பல வேலை அதுல வந்து நடக்குது. இது பல முறை நாங்கள் வந்து சொல்லிட்டோம்.
ஓகே.
இப்ப திமுக அரசாங்கம் அந்த விஷயத்துல சரியான கண்ணோட்டத்தில் இந்த சங் பரிவார் அமைப்பின் ஆட்கள் எல்லா துறையிலும் ஊடுருவி இருக்கிறாங்க அப்படின்றதுல அதுல சரியா பண்ணலைன்றதுதான். அது இன்னும் நெருங்க நெருங்க உங்களுக்கு தீவிரம் என்ன தேர்தல் நெருங்கும் போது பாருங்க, இன்னும் பல பிரச்சனைகளை வந்து உருவாக்குவார்கள்.
ஓகே.
இப்ப RSS ஓட ஸ்ட்ராட்டஜியை மிக நீண்ட காலமாக அது சேர சோழ பாண்டியர் ஆட்சியும் சரி, முகலாயர் ஆட்சியும் சரி, பிரிட்டிஷ் ஆட்சியும் சரி, யார் ஆட்சியும் முஸ்லீமே ஆண்டாலும் சரி, அங்கே சென்று அமைச்சரவையில் இருந்து கொள்வார்கள். அப்புறம் பிரிட்டிஷ்ல உயர் அதிகாரி பொறுப்பெல்லாம் பிடிச்சிக்குவாங்க. காங்கிரஸ் வந்தாலும் அங்க போய் பிடிச்சிக்குவாங்க. திமுக வந்தாலும் அவங்களுக்குள்ள ஆட்களை வந்து வைப்பாங்க. இப்படி அதிகாரத்துக்கு உள்ள இருந்துகிட்டு அதிகாரத்துக்கு வெளியிலே சங் பரிவார அமைப்பு செய்யும் வேலையை ஆதரித்து அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. உள்ளும் புறமும் ரெண்டையும் இணைச்சிக்கிட்டு தான் அவங்க மூவ்மெண்ட்டே பில்டப் பண்ணியிருக்கிறாங்க. அது RSS ஓட ஸ்ட்ராட்டஜி. இதை திமுக அரசு சரியாக கையாள. நிறைய அந்த விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க. அந்த விமர்சனம் சரியானதா? இஸ்லாமியர்கள் இப்ப சொன்னா இதுவரை அதுல நடந்துருச்சு. ஆனால் இப்போது ஒரு உச்சத்துக்கு வரும்போது எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்க்க வேண்டிய நிலையில இன்னைக்கு அரசாங்கம் கோயில் எல்லாம் சரியான நிலைப்பாட்டில் வந்திருக்கிற போது இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் போனோம். இது அவங்க சொந்த நிலைப்பாடு கிடையாது. தமிழ்நாட்டை காப்பாற்றணும், அரசியல் சட்டத்தை காப்பாற்றணும், madurai யை காப்பாற்றணும்னா இந்த நிலைப்பாட்டுக்கு அவர்கள் வந்தே தீர வேண்டும். இப்போது அரசை நாம் சரியான நிலைப்பாட்டில் இருக்கும்போது ஆதரிக்க வேண்டும். தவறான நிலைப்பாட்டில் இருந்தால் அதை கடுமையா விமர்சிக்கணும். சரியான நிலைப்பாட்டில் இருந்தால் ஆதரிக்கணும்.
ஓகே.
நம்மளுக்கு சொந்த சொந்த கருத்து அப்படி சொந்த ஒரு பெர்சனலா ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. சரினா சரி, சரியா பண்ணா, தவறா பண்ணா தவறு அப்படின்ற கண்ணோட்டத்துல தான் ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இப்போ அதிமுக ஆட்சி கிட்டத்தட்ட 10 ஆண்டு இருந்தப்போ எல்லா துறைகள்லயும் வந்து இந்த மாதிரி ஊடுருவிட்டாங்கன்ற கருத்தை வைக்கிறீங்க. ஆனா அதிமுக ஆட்சி இருந்தப்பவே thiruparankundram மலையில இந்த மாதிரியான பிரச்சனைய பண்ணி அப்ப எளிதா இதை வந்து செஞ்சு முடிச்சிருக்கலாமே. தீபத்தூண் அவங்க சொல்லக்கூடியதுலயே வந்து அப்பவே வந்து விளக்கலாம், அப்பவே வந்து நெருப்பை ஏத்தி இருக்கலாம், தீபம் ஏத்தி இருக்கலாம். ஆனா அப்போ ஏன் அதிமுக ஆட்சியில வந்து பண்ணாம திமுக ஆட்சியில ஏன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அப்ப திமுக ஆட்சி சரியா கையாளலையா அப்படின்ற அந்த கேள்வி வருது. மென்மையான போக்கிலேயே அவங்க பண்ணியிருந்திருக்கலாமேன்னு சொல்றாங்க.
அதிமுக ஆட்சியில அவங்க முயற்சி பண்ணாங்க, அதற்கு நீதிமன்றம் போனாங்க. சுப்பிரமணியன் என்பவர் மனு தாக்கல் செய்தார் 2014ல. அந்த அந்த மனு என்பது அப்ப ஜெயலலிதா இருந்தாங்க.
ஓகே.
2014ல ஜெயலலிதா இருந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து, சங் பரிவார அமைப்புகள் தொடர்பாக அவங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதை நிராகரிச்சுட்டாங்க. இந்த 2014 பிறகு அப்பீல் தான் வருது 2017ல.
ஓகே.
இப்போ 2014ல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் எடுத்த நிலைப்பாட்டுக்கு மாறான ஒரு நிலைப்பாட்டை அப்பீல் அவங்க எடுக்க முடியாது. அதனால அதே ஆதரிச்சு வாதிடுறாங்க. அப்பயும் வந்து அவர்கள் வழக்கு என்பது தள்ளுபடி ஆயிருக்கு. ரெண்டாவது மிக முக்கியமா சங் பரிவார அமைப்புக்கு ஒரு பிரச்சனை தீர்ந்து விடக்கூடாது, அதுக்கு தீர்வு வந்துடக்கூடாது. அது அவங்களோட முக்கியமான ஒரு நோக்கம். இப்போ பாபர் மசூதி மூவ்மெண்ட்டு 1980களின் கடைசியில துவங்கி அது எப்போ வந்து முடிச்சாங்க?
ஓகே.
போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் பண்ணி முடிக்கிறாங்க. இதுக்கிடையில அங்க அயோத்தியில அவங்க தோத்து போனாங்க. அந்த பிரச்சனை முடிஞ்சோடனே அயோத்தியில அவங்க தோத்து போனாங்க. அப்போ ஒரு பிரச்சனையை எப்போதும் உயிர்ப்பில் வைத்திருக்க வேண்டும், இதுக்கு இடையில அந்த ப்ராசஸ்க்குள்ள நம்ம ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதா அவங்க நோக்கம். இப்போ கர்நாடகாவில் இதே போல பாபா புதங்கிரி என்ற ஒரு மலையில தர்கா பக்கத்துல கோயில், இது கோயிலை தர்காவை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணி இன்னைக்கு அது பக்கத்துல போய் சிலையை வச்சு ஒரு பக்கம் இங்கே இஸ்லாமிய வழிபாடு, இன்னொரு பக்கம் ஒரு சிலையை வச்சு வழிபாடு, இந்து வழிபாடு அப்படின்னு ரெண்டும் அங்க இப்ப நடந்துட்டு இருக்கு. இது எப்ப துவங்குனது? 1990 துவங்கி இதுக்கிடையில கர்நாடகாவில் அவங்க ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்றதுதான். இப்ப அதே பாணியில thiruparankundram பிரச்சனையை அவர்கள் தீர்க்க மாட்டார்கள். இப்ப நீதிபதி கூட சொல்றாருல்ல, எல்லாரும் சொல்றாங்க, அதாவது ஒரு நாள் வந்து தீபம் ஏத்திட்டு போனா என்னங்க அப்படின்னு கேக்குறாங்கல்ல. annamalai அதை சொல்றாரு, தர்கா தரப்பே எதுக்கல, கோயில் தரப்பே ஏன் எதுக்குறீங்க?
ஆமா, அதைத்தான் வந்து அவங்க பதிவு பண்றாங்க. இஸ்லாமியர்களே எதிர்க்கல, நீங்க தான் இதை பிரச்சனை ஆக்குறீங்க, தமிழக அரசு தான் இதை வந்து வேணும்னு பண்றாங்க.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, இப்ப பாபர் மசூதியோட அவங்க பிரச்சனையை முடிச்சுக்கிட்டாங்களா சொல்லுங்க? ஞானவாபி மசூதி பிரச்சனையை அங்க எடுத்துக்கிறாங்க. இப்ப இங்க தீபம் ஏத்துறோட விட்டுருவாங்களா? கிடையாது. அவங்க ஒரு சங் பரிவார அமைப்புகளை ஆதரவாளர்கள் ஒரு வெப்சைட் வச்சிருக்கிறாங்க, ரீக்ளைம் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி. அதுல 175 இடங்களை தமிழகத்திலே கண்டறிந்து நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 1800க்கு மேலான இடங்கள், தாஜ்மஹால்ல இருந்து அத்தனையும் திரும்ப நம்ம பொசிஷன் எடுக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி பண்றாங்க. இப்ப அவங்க பிரச்சனையை முடிக்க மாட்டாங்க. இப்ப சமீபத்துல இந்த ஒரு வார காலத்துல இங்க திண்டுக்கல் மாவட்டத்துல இதே மாதிரி பிரச்சனை, கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டியா இருக்கிற இடத்துல ரோட்டோரத்துல இருக்கிற ஒரு கல்லுல இது எங்க சாமி, நாங்க அங்க போய் karthigai deebam ஏற்றுவோம் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து நீதிபதி GR Saminathan அவர்கள் அதற்கு உத்தரவும் போட்டு அதுல ஏற்கனவே கிறிஸ்தவர்களுக்கும் அங்குள்ள இந்துக்களுக்கும் சண்டையை 21 FIR இருக்கு. இப்பயே 144 போட்டிருக்கிறாங்க. அதுலயே அவர் கண்டெம்ட் எடுத்திருக்கிறார். இப்ப இப்படி கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துல இப்படி செய்கிற போது இப்ப ஏத்த விட்டா அவங்க விட்டுருவாங்களா? அது விட மாட்டாங்க. அடுத்து தர்காவை வந்து அகற்றணும் அப்படின்னு சொல்லி தர்காவை இடிப்பது அப்படின்றத நோக்கி தான் அவங்க போவாங்க. அதனால இதுல விட்டு கொடுக்கறது அப்படின்ற பாயிண்டே இல்லை. யாரு அப்படின்னா சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவங்க, RSS, VHP, BJP, Hindu முன்னணி எல்லாரும் சொல்லட்டும், thiruparankundram த்தில் தீபத்தை விட்டுட்டா நாங்க இந்தியாவில இனிமே எந்த மத வழிபாட்டு தலங்களையும் பிரச்சனையை நாங்க எடுக்க மாட்டோம். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி மத வழிபாட்டு தலங்கள் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கணும், அதை மாற்றக்கூடாது என்று 1991 பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் அந்த சட்டத்தை கடைபிடிக்கணும்னு அவங்க சொல்லட்டும் பார்ப்போம்.
நீதிமன்றம். இப்போ நீங்க சொல்ற மாதிரி அவங்க சொல்லல அப்படின்றதெல்லாம் இருந்தாலுமே இப்போ வரைக்கும் annamalai வந்து சொல்லியிருக்கிறாரு, கடைகோடி தொண்டன் வரைக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்க வந்து இந்த தீபத்தூண்ல வந்து விளக்கேற்றுவதற்காக நாங்க பாடுபடுவோன்ற மாதிரி சொல்றாரு. அவங்க அதுல ரொம்ப உறுதுணையா இருக்கிறாங்க, உறுதியா இருக்கிறாங்க. இப்ப நம்ம இதை எப்படி கையாளுறது சார்? இதை தமிழக அரசு சரியா இப்ப வரைக்கும் கையாளுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப தமிழக அரசுக்கு அதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது, காவல்துறைக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கோ கமிஷனருக்கோ எஸ்பிக்கோ போலீஸுக்கோ பிரச்சனை கிடையாது. யார் இதை எதுக்குறா? இவர்களின் கோரிக்கையை அந்த Survey கல்ல karthigai deebam ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்ப்பது யார்? thiruparankundram கோயில் நிர்வாகம். நிர்வாகம்னா thiruparankundram கோயில் அர்ச்சகர்களின் கருத்துப்படி அவங்க எதிர்க்கிறாங்க. நீ பாருங்க, பலரும் அங்க thiruparankundram கோயில் உள்ள ஸ்தானிகர்கள் பெட்டிஷனே கொடுத்துருக்காங்க. கார்த்திகை எல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ திரும்ப ஏற்ற முடியாது, கார்த்திகை நாள்ல மட்டும்தான் கார்த்திகை ஏற்ற முடியும். கோயிலோட கருத்து என்ன? மற்ற ஆன்மீகவாதிகளின் கருத்து என்ன? பிச்சை குருக்களின் கருத்து என்ன? ராஜா பட்டரோட கருத்து என்ன? எல்லாரும் என்ன சொல்றாங்க? தூத்துக்குடியிலே பாடசாலை நடத்தி வரும் பட்டர்களின் கருத்து என்ன? எல்லாரும் நீங்க பெட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்ப ஒரு மலையில ஒரு இடத்துலதாங்க karthigai deebam ஏற்ற முடியும், பல இடங்கள்ல ஏற்ற முடியாது. எங்க வேணாலும் போய் ஏத்துங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இதற்கு முன்பு வரை சங் பரிவார அமைப்புகளும் நீதிபதி திரு GR Saminathan அவர்களே என்ன பேசினாரு? நானே ஒரு வழக்கில் ஆஜராயிருக்கேன். 2021 தமிழக அரசு அனைத்து ஜாதியினம் அர்ச்சகராகும் திட்டத்தின் கீழ் திருச்சியில வயலூர் முருகன் கோயில்ல, இங்கேயும் முருகன் கோயில் அங்கேயும் முருகன் கோயில் தான். அந்த முருகன் கோயில்ல நான் பிராமின் ரெண்டு அர்ச்சகர்களை நியமிக்கிறாங்க. அந்த நான் பிராமண அர்ச்சகர்கள் நியமித்தது சட்டப்படி செல்லாது. பரம்பரையா இருக்கக்கூடிய பிராமண அர்ச்சகர்கள் எங்க டினாமினேஷனை மட்டும்தான் நியமிக்கணும்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துக்கு வராங்க. அந்த வழக்கு விசாரணையின் போது யாரு முறையா ஆகமம் வேதமெல்லாம் படிச்சு இருக்கிறாங்களோ அவங்கள தான் அரசாங்கம் நியமிக்குது, இதுல என்ன பிரச்சனை என்று கேட்டதற்கு நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் ஓப்பன் கோர்ட்ல, do you know I am Smartha Brahmin, even I will not enter to the sanctum sanctorum அப்படின்னு சொன்னார். நானே சுமார்த்த பிராமின், நானே கருவறைக்குள்ள போக முடியாது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பழக்கம் வழக்கம் மரபு இருக்கு, அதை யார் செய்யணும்னு இருக்கு, அதை தாண்டி இவர்களை நியமித்தது செல்லாது என்று சொல்லி நீதிமன்றத்துல அந்த ரெண்டு பேர் அப்பாயின்மெண்ட்டை செட்டசைட் பண்ணாரு. அன்னைக்கு இதை வரவேற்ற சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள், கோயில் பழக்க வழக்கம் ஆகமத்தை மீறக்கூடாதுன்னு சொல்றவங்க, thiruparankundram த்துல thiruparankundram கோயில் சொல்றதுக்கு நேர் எதிராக அதை மீறணும்னு எப்படிங்க சொல்றாங்க? அதே நீதிபதி இன்னைக்கு thiruparankundram கோயில்ல karthigai deebam எல்லாரும் ஏற்ற முடியாது. சேகர் பாபு கச்சாரன்சி அமைச்சர் தான், அவர் வந்து karthigai deebam நான் ஏத்த வரேன் அப்படின்னு சொன்னா கோயில்ல விட்டுருவாங்களா? கோயில் நிர்வாகம் சங் பரிவாரம் கோயில் விட்டுருமா? முதல்வர் ஏற்ற வரேன்னு விட்டுருவாங்களா? துணை முதல்வரை விட்டுருவாங்களா? இல்ல ஒரு பெரிய நடிகர் விஜயகாந்தோ இது ரஜினிகாந்தோ விஜயோ யாரோ ஒருத்தர் வந்து ஏத்துறாங்க அப்படின்னா அதை ஏத்துக்குருவாங்களா? அப்படி கிடையாது. அந்த கோயில்ல அந்த மரபுப்படி யாரு ஏத்துறாங்களோ அவங்கள தான் ஏத்த விடுவாங்க. rama ravi kumar எப்படி போய் ஏத்த முடியும்? rama ravi kumar ஏத்துறாங்கன்னா கோயில் பழக்கத்துல இல்லாததை எப்படி கோயில் ஒரு கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பழக்கம் இருக்கு, அதை எப்படி மாத்த முடியும் சொல்லுங்க? மாத்துறதுன்னா மாத்தலாம், மாத்தக்கூடாதுன்னு டோட்டலா சொல்லலாம். அந்த பழக்கம் வழக்கம் மரபு என்பது தீண்டாமையை கடைபிடிப்பதா இருந்தால், அரசியல் சட்ட விரோதமாக இருந்தால், சபரிமலையை போல பெண்கள் உள்ளே நுழையக்கூடாது, அது தீட்டு போற்றோம் என்று தீண்டாமையை கடைபிடித்தால் அதை மாற்றலாம். அப்படி இல்லாத வரை அந்த பழக்கத்தை மாத்தணும்னா கான்ஸ்டியூஷன்ல ஆர்டிகல் 25ல subject to public order, morality, health, இந்த மூன்று விஷயங்கள் இருந்தால் தான் தலையிட முடியும். ஒரு மிகப்பெரிய கலவரம் நடக்கிற சூழல் வருதுன்னா அரசாங்கம் அதில் தலையிட்டு ஒரு மத பழக்க வழக்கத்தை நீங்க இப்ப செய்யாதீங்க.
ஓகே.
இப்போ ஒரு அதே போல ஹெல்த்ல இப்போ கொரோனா பீரியட்ல நீ எல்லா மத நிறுவனங்களையும் மூடுங்க, கோயில் சர்ச் எல்லாம் மூடுங்க, மசூதியை மூடுங்க அப்படின்னு சொன்னாங்க, மூடித்தான் ஆகணும். அப்ப எங்க மத உரிமைன்னு அப்புறம் சொல்ல முடியாது. அதே போல public order, morality, constitution morality, இந்த மூன்று காரணங்கள்ல தான் ஒரு மத பழக்க வழக்கத்துல தலையிட முடியும் என்று அரசியல் சட்டம் சொல்கிறது. ஆனா அவங்க பெட்டிஷன்ல எங்கேயுமே அதை பத்தி சொல்லல. சொல்லாம நீதிமன்றத்துல அங்க karthigai deebam ஏத்தணும், karthigai deebam ஏத்தணும் அப்படின்றதான் சொல்றாங்க. ரெண்டாவது, அந்த தூண் வந்து தீபத்தூண் என்பதற்கான எந்த ஆதாரம் இல்லை. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இணையதளங்களை ரிட்டையர்ட் சர்வேஸ், தாசில்தார்ஸ் எல்லாரும் சொல்றாங்க அது தியோடலைட் ஸ்டோன். தியோடலைட் என்ற கருவியை வைத்து ஆய்வு செய்யக்கூடிய, Survey செய்யக்கூடிய ஒரு ஸ்டோன் தான் அந்த கல் என்பதை எல்லாரும் சொல்றாங்க. இப்ப சபரி இதே சங் பரிவாரம் பேசியிருந்தாங்க, சபரிமலை பிரச்சனையில என்னங்க பேசுனாங்க? கோயிலோட பழக்க வழக்க ஆகமத்தை எப்படி நீங்க மீறுறீங்க அப்படின்னு பேசுனாங்கல்ல. அதை மீறக்கூடாது.
ஆமா,
அங்க உச்ச நீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை அங்க பெண்கள் பக்தர்கள் போற போது இந்து பெண்கள் தான் போறாங்க. அவர்களை விரட்டி விரட்டி அடிச்சு தாக்கியவர்கள் சங் பரிவாரம் பேசியிருந்தவர்கள். அமித்ஷா சொன்னார்ல, அமுல்படுத்தக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய தீர்ப்பை தான் நீதிமன்றம் கொடுக்கணும், நடைமுறைப்படுத்த முடியாத தீர்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு. இங்கு நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பை நீதிபதி திரு GR Saminathan அவர் கொடுத்திருக்கிறார். அப்பீல் போறதுக்குள்ள டைம் கொடுக்காம CSF போலீஸை வச்சு பண்ணுங்கன்னா எப்படி சரி?
கண்டிப்பா சார். இப்போ நீங்க அப்பீல் பண்றதுக்கு டைம் கொடுக்கலன்னு சொல்றீங்க. இப்போ வந்து 2 அமர்வு நீதிபதிகளினுடைய அந்த இதுல வந்து வாதம் பண்ணும்போது தமிழக அரசு வந்து சரியான வாதங்களை முன்வைக்கல அப்படின்ற சில குற்றச்சாட்டுகளையும் இப்ப நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. பாபர் மசூதிக்கு இப்போ அதை தகர்த்தெடுத்ததுக்கு அப்புறமா அயோத்தி கட்டணும்னு சொன்னதே சுப்ரீம் கோர்ட் தான். அப்போ அந்த நம்பிக்கையில எப்படி நாங்க சுப்ரீம் கோர்ட்டை நம்புறதுன்னு இஸ்லாமியர்களும் கேள்வி கேட்கிறாங்க. வாதங்களை சரியா முன்வைக்கல தமிழக அரசு அப்படின்ற அந்த ஒரு கருத்துக்கு உங்க பார்வை என்ன சார்? அப்படி எதுவும் இருக்கா? இப்ப 1991ல போட்ட சட்டம் படி நீங்க வந்து வேற எந்த ஒரு பழக்க வழக்கங்களையும் மாத்த முடியாது அப்படின்ற அந்த இதெல்லாம் கோட் பண்ணலையா? இப்படி பல கேள்விகள் வருது.
கோர்ட்ல தமிழக அரசின் சார்பில் additional advocate general Ravindran, AAG Veerakathiravan 2 பேரும் நீதிபதி GR Saminathan முன்பாக சரியாகத்தான் வாதிட்டாங்க, வாதங்கள்லாம் வச்சாங்க. கோயில் தரப்புல தான் சரியான முறையில் அவங்க வாதங்களை வைக்கல. இவங்க அரசு தரப்புல சரியா தான் வாதங்கள் வச்சாங்க. இப்போ ரிட் அப்பீலை பொறுத்தவரை ரிட் அப்பீல் இப்பதான் நம்பர் பண்ணி நேற்று தான் அது விசாரணைக்கு வந்து நேற்று விசாரிக்கப்படவில்லை. இந்த வழக்கு விசாரணை என்பது வெள்ளிக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலிருந்து மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வியை தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராகிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அதனால வெள்ளிக்கிழமை அவங்க வாதங்களை மிக தெளிவாக வைப்பார்கள். இந்த கண்டெம்ட் வழக்குல நீதிமன்றத்திலே சரியான வாதங்களைத்தான் AAG Ravindran அவர்கள் முன்வைத்தார்.
கண்டெம்டோட ஸ்கோப் என்ன? ஆனா நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் கண்டெம்டோட ஸ்கோப்பை மீறி போறாரு, அது எப்படி சரி? ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டா அதுக்கப்புறம் கண்டெம்ட்ல அந்த உத்தரவை மாத்தி இன்னொரு உத்தரவை கொடுக்கறதுக்கான அதிகாரம் என்பது நீதிமன்றத்துக்கு கிடையாது, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல கிடையாது அப்படின்றதுக்கான உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள், அதே போல இந்த மத்திய தொழில் பாதுகாப்பு கடை சட்டம், இப்படி எல்லா விஷயங்களையும் நீதிமன்றத்துல அவங்க சரியாக தான் முன் வச்சாங்க. ஆனால் அதையும் மீறி 2 நீதிபதிகள் அமர்வு அந்த கண்டெம்ட் ஆர்டரை உறுதி செய்திருக்கிறாங்க. அதற்கு மேல இவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு இப்போ போயிருக்கிறாங்க. அடுத்த வாரம் அது விசாரணை வரும். ஆனால் பொதுவாக இஸ்லாமியர்களுக்கு, நிறைய முற்போக்காளர்களுக்கு, பல மக்களுக்கு இது கோர்ட்டுன்றது வந்து இது நிறைய ஒன்றிய அரசுக்கு ஆதரவாகவோ இல்ல பாஜக அரசியலுக்கு ஆதரவாகவோ செயல்படுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கிறது. அது மக்களுக்கு மட்டும் இல்ல, உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கே அந்த சந்தேகம் வந்துச்சு. உச்சநீதிமன்றத்தின் 4 நீதிபதிகள் 2018 வெளியே வந்து அவங்க பேட்டி கொடுத்தாங்க. தலைமை நீதிபதி ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்று சொல்லி அந்த வழக்குகள்லாம் குறிப்பிட்ட நீதிபதிக்கு மட்டும் அனுப்புறாரு. ஒன்றிய அரசு தொடர்பான வழக்குகள்ல, சென்சிட்டிவான வழக்குகள்ல சீனியர் ஜட்ஜஸ்க்கே வந்து கொலிஜியத்தில் இருக்கவங்களுக்கு முக்கிய வழக்குகளை கொடுக்க மாட்டாங்க என்ற பிரச்சனைய உச்ச நீதிமன்றத்தின் 4 நீதிபதிகள் வந்து வச்சாங்க. அதனால அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனால் நம்மளுக்கு இந்த அரசியல் சட்ட அமைப்புல, இந்த ஜனநாயக அமைப்புல நீங்க உச்ச நீதிமன்றம் போறதை தவிர வேற வழி இல்லை. அதற்கப்புறம் இதுக்கு எல்லாம் மேல ஒரு இடம் இருக்குன்னா அது மக்கள் மன்றம். அந்த மக்கள் மன்றத்துல ஜல்லிக்கட்டு போராட்டம் போல தவறான தீர்ப்பு கொடுத்தால் ஜல்லிக்கட்டு போல மக்கள் வந்து கிளர்ந்திருந்து வருவாங்க அப்படின்றது.
ஓகே சார், thiruparankundram பிரச்சனைக்கு அடிப்படை காரணத்துல இருந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் எங்க கிட்ட வந்து தெளிவாக எடுத்துரைத்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.